இ பைலிங் முறையை உடனடியாக கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் அருகே குடவாசல் வழக்கறிஞர் சங்கத்தினர் உண்ணாநிலை போராட்டம். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுகாவில் உள்ள மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் வாயில் முன்பு குடவாசல் வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அடையாள உண்ணாநிலை போராட்டம் நடத்தினர். வழக்கறிஞர்களுக்கு பணி சுமையையும் வழக்காடிகளுக்கு செலவினத்தையும் ஏற்படுத்தும் இ பைலிங் முறையை உடனடியாக கைவிட வேண்டும். வழக்கறிஞர்களுக்கு எதிரான தாக்குதலையும் வன்முறையையும் தடுக்கும் பொருட்டு வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும் என வலியுறுத்தி உண்ணாநிலை போராட்டம் நடைபெற்றது. கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் தொடர்ச்சியாக நாளை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் கந்தசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த உண்ணாநிலை போராட்டத்தில் இணை செயலாளர் சபேசன், நன்னிலம் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் தெய்வீகன் மற்றும் நன்னிலம் வலங்கைமான் வழக்கறிஞர்கள் சங்க வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
குடவாசல், நன்னிலம் போன்ற கிராம பகுதிகளில் எந்த உள்கட்டமைப்பும் கிடையாது. இ-ஃபைலிங்கான எந்த உள்கட்டமைப்பும் கிடையாது. அந்த நிலையில் கட்டாயப்படுத்துவது வழக்காடிகளுக்கு பெருத்த சிரமத்தை ஏற்படுத்துது.
இங்கே விடாங்க சார்.
பொருளாதார ரீதியாக வழக்கறிஞர்களுக்கும் வழக்காடிகளுக்கும் மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்துறதுனால இந்த இ-ஃபைலிங் கட்டாயங்கிறத நீதிமன்றம் உள்கட்டமைப்புகளை ஏற்படுத்தி தரும் வரையில் அதை தவிர்க்கணும். இந்த உயர்நீதிமன்றம் அதை கருத்தில் கொண்டு வழக்கறிஞர்களின் சிரமத்தையும் வழக்காடிகளின் சிரமத்தையும் கவனத்தில் கொண்டு, பொருளாதார சிக்கல்களையும் கவனத்தில் கொண்டு இந்த இ-ஃபைலிங் முறையை கட்டாயத்தை தவிர்க்கணும். அதே மாதிரி வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தையும் உடனடியாக இயற்றணும். ஒவ்வொரு தினமும் வழக்கறிஞர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க, தாக்கப்படுறாங்க. அதுக்கான வசதி வாய்ப்புகளையும் வழக்கறிஞர்கள் புகார் கொடுத்தா கூட அதை எடுக்கக்கூடிய நிலை இல்லாத நிலையும் இருக்குது. அதை நீதிமன்றங்கள் கவனத்தில் கொள்ளணும். நீதிமன்றத்தில் கவனத்தில் கொண்டு, அரசாங்கமும் கவனத்தில் கொண்டு வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றணும்னு வழக்கறிஞர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர் சார்?
தெய்வீகன், நன்னிலம் வழக்கறிஞர் சங்க தலைவர் தெய்வீகன்.